நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே போல் ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி rs bharathi, பாப்ப என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்? அதை அழிக்க நினைப்பதற்குத்தான் இந்த நீட் வந்திருக்கிறது என்பதை.
நாய் கூட பிஏ பட்டம் வாங்குகிறது என திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi பேசியது சர்ச்சையான நிலையில் உண்மையிலேயே நாய் டிகிரி வாங்கியதை படித்தார்களா இல்லையா என சமூக வலைதளங்களில் அவர் கொடுத்துள்ள விளக்கம் மீண்டும் விவாதத்தில் சிக்கியுள்ளது. rs bharathi இப்படி பேசியதற்கு எதிர்க்கட்சியினர் பலரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஒட்டுமொத்த மாணவ சமூகத்தையே அவர் அவமதித்து விட்டார் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொந்தளித்துள்ளார். அந்த வார்த்தை உள்நோக்கத்துடன் சொல்லப்பட்டது இல்லை என்றும் தற்போது ஊரில் உள்ள அனைவரும் பட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி பேசியதாகவும் rs bharathi விளக்கம் கொடுத்திருந்தார். இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் இது தொடர்பாக விளக்கம் கொடுத்து rs bharathi X தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. சனாதனம் படிக்க விடவில்லை, கோத்திரமும் குலப்பெருமையும் படிக்க வைக்கவில்லை, குறிப்பிட்ட சமூகத்தினர் படிக்க விடவில்லை, நாங்கள் படித்திருக்கும் படிப்பு திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று தன்னை முன்னிறுத்தி பேசினார் rs bharathi. வழக்கம்போல் அவருடைய பேச்சை திரித்து சர்ச்சையாக்க ஊடகங்கள் முயல்கின்றன. அதில் இன்னொரு வரியை பிடித்துக் கொண்டு இப்போது தலைப்பை போடுகிறார்கள். நாய் கூட பிஏ பட்டம் வாங்குகிறது என்று சொல்லிவிட்டார் என்கிறார்கள். தன்னையொத்த பார்ப்பனர் அல்லாதோர் சமூகத்தின் வளர்ச்சியை இப்படி சொல்லும் நோக்கம் அவருக்கு இல்லை என்பதை திராவிட இயக்கத்தை உளப்பூர்வமாக புரிந்தவர்கள் அறிவார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர் சொன்ன செய்தி ஒன்று நடந்ததுதானே. நாய் டிகிரி வாங்கிய செய்தியை இவர்கள் படித்தார்களா இல்லையா? கடந்த ஆண்டு ஊடகங்களில் வந்த செய்திதானே அது. அமெரிக்காவில் justin என்ற நாய் டிப்ளமோ பட்டம் வாங்கிய செய்திதானே. இதுபோல ஏராளமான நிகழ்வுகள் மேற்குலகில் உண்டு. போகிற போக்கில் அதை நகைச்சுவையாக சுட்டிக்காட்டிவிட்டு போகிறார்கள். ஊடகங்கள் அதை பிடித்துக் கொண்டு அவர் சொல்ல வந்த ஆதிக்க எதிர்ப்பு செய்தியை கோபத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டிருக்கின்றன. அவர் பேச வந்தது கல்வியை இழிவுபடுத்தவா? ஊரில் அத்தனை பேரும் ஏதேனும் ஒரு பட்டத்தை படித்து பெற்றிருக்கிறார்கள். இந்த வளர்ச்சியை அழிக்கத்தான் இந்த நீட் தேர்வு வந்திருக்கிறது என்ற நீட் தேர்வையும் இத்தனை காலம் நம்மை படித்து விடாமல் செய்த ஆரியத்தையும் எதிர்த்து பேசுவதை திரித்து வெளியிடுவது அயோக்கியத்தனம் என விமர்சித்துள்ளனர். நாய் டிகிரி வாங்கிய செய்தியை குறிப்பிட்டு அவர் கொடுத்துள்ள விளக்கம் சமூக வலைதளங்களில் மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது.